எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி உப்பு உருண்டை ரெசிபி தாங்க ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை கார கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கான சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிடலாம். இது கார சட்னி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இருபது பல்லு பூண்டு நறுக்குனது, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்குனது ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் காஞ்ச மிளகாயை ஒரு இருபது நிமிஷமாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கேப்பில் வந்து கொழுக்கட்டைக்கு நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு ரஃப்பாக சாப் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கூடவே வந்து நறுக்குன கருவேப்பிலை, நாலு வரமிளகா விதை நீக்கி பொடியாக ந நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க வெங்காயம். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு போல் கொழுக்கட்டை மாவு நான் எடுத்துருக்கேங்க. நீங்கள் பச்சரிசி மாவு கூட எடுக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப்பு போல் தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போது நறுக்குன கொத்தமல்லியை சேர்த்துடுறேன். நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மாவு சேர்க்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மாவு வந்து மொத்தமாக அப்படியே கொட்டிடாமல் பேட்ச் பை பேட்சாக சேர்த்துக்கோங்க. நான் மூணாக பிரித்து சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி பொறுமையாக ஒரு பேட்ச் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு பேட்ச், அப்புறம் இன்னொரு பேட்ச் அப்படி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட உடனே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம்லேயே அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க, கை விடாமல். இப்போ இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வந்த உடனே கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி பாத்திரம் இல்லை ஸ்டீமரில் வச்சு எடுத்துக்கலாங்க பதினஞ்சு நிமிஷம் போல். இப்போ சட்னி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா வரமிளகா வந்து ஊறிடுச்சு. இப்போ இதையும் வந்து வெங்காயம் பூண்டோடு சேர்த்து பெருங்காயத்தூள், கல்லுப்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிய விட்ட உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பூண்டு, வெங்காயம், வரமிளகா பேஸ்ட்டை போட்டுட்டு இதுக்கு மேலே கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் போல் இது சிம்மில் இருக்கட்டும். சுருண்டு வரும்போது நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிட்டா நம்ம சட்னி ரெடிங்க. இப்போ ஒரு ஸ்டீமரில் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். இந்த கேப்பில் பிளேட்டில் வந்து இட்லி துணி போட்டுட்டு நான் வந்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நல்லா வார்மாக தாங்க இருக்குது. வார்மாக இருக்கும்போதே நீங்கள் கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். ரொம்பவும் ஆற விட்டுறக்கூடாது. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு நல்லா கொதித்த உடனே அதில் வந்து இந்த பிளேட்டை வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் போல் வேக வைக்கலாங்க. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சா ரஃப் ஆகிடுங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ரொம்பவே சாஃப்டாக வந்திருந்ததுங்க. கொழுக்கட்டை மாவில் பண்ணால் கூட ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷும் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுருண்டு வந்த உடனே நான் சொன்னேன் இல்லையா நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கணுன்ட்டு. ஸோ ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துட்டு அதையும் வந்து ஒரு குட்டி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ சுட சுட கார கொழுக்கட்டையோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.